இதை மட்டும்தாம்மா பார்த்து பார்த்து ஊற்றணும்.
ம்
உலகத்தில் அடித்தா உலகம் சரியாக வந்துருமா அப்படின்னு பார்க்கணும்.
அந்த கணிப்பு தான் தெரியாது மாமா.
இதுவே மி
அதான் நான் அடிக்கிறதுலாம் நல்லா தான் மாமா அடித்தேன். நல்லா ஓங்கி ஓங்கி
இது இதுவே மிச்சத்துக்கு ஓடிட்டா இல்லையா?
மிச்சமாயிரும்.
ம் எங்கிட்டாவது ஒரு மாவுக்குள்ளே ரெண்டு சொட்டு கூடுதலாக கிடந்தா உடனே மிச்சமாயிரும்.
ம் ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி வந்துங்க. பால் ரொம்ப கட்டியாயிட்டு ஆற வச்சு தான் நம்ம இது மோ சூடாக இருக்குது அப்படின்னு ஆற வச்சுட்டு தான் அங்கே
ம்
பாதிய சொல்லுங்க.
வந்து குடிக்க மாமா விட்டு ஓடும்.
வேண்டாம் வேண்டாம், தட்டை மாமா காலம் வச்சுறேன் சார். ரெண்டு சொட்டு ஊற்று. தட்டில் ஓட விடக்கூடாது. ஊற்றுதில்ல
கொழுக்கட்டை செய்வதற்கு மாவு, அரிசி மாவு, அதாவது அரிசியை ஊற போட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி இதை மாவாக்கிக்கிடணும். அதே மாதிரி அஞ்சு கிலோ மாவுனா அஞ்சு கிலோ சீனி இல்லைன்னா மண்டவெல்லம் அதுகளை மொத்தமாக காய்ச்சி எடுத்துக்கணும். ரெண்டையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி அடித்து கொன்று எடுத்தோம்னா அது கொழுக்கட்டை மாவாயிரும்.
போடு போடு மாமா போடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவையும் மண்டவெல்லத்தையும் மொத்தமாக அடித்து சேர்த்தாச்சு. நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. இதுதான் கரெக்டான அளவு. இந்த பருவத்தில் வந்த உடனே நம்ம இதை எடுத்து பனை ஓலையில் வச்சு அவிச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை, கார்த்திகை கொழுக்கட்டை நமக்கு வந்துடும். தென் மாவட்டங்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
ஓலையில் அள்ளி வச்சு போடு.
சின்னதாயிங்க மாமா, இவ்வளோ பெருசா வச்சிருவீங்களா?
வருமில்ல. இவ்வளோ பெருசுன்னா தானே அவன் ஒரு முழத்துக்கு ஓடும்.
ஒரு ஓலை தாங்க.
ஒரு முழத்தை கிழிச்சிருவியானே?
இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி வளர்த்தியாக வைக்கணும். வச்சா தான் தொழில் வளங்கள் எப்படி இருக்குன்னு இதில் ராசி பலன் பார்க்குறது. இதுவே கட்ட கட்டையாக போடுறியா? இரு.
போன வருஷம் அதான் நீங்கள் வச்சு நான் மடித்து மடித்து கேட்டுனேன்.
இல்ல, இதுலயே நாலு நாள் வச்சிருவாங்க. அப்படி வச்சுக்கலாம். அது பானை இல்லை இல்லத்த, நம்ம சும்மா இது சோத்து பானையில் வச்சு வைக்கிறது தானே.
ஏது அது போதும், போதுமா? இதுக்கு மேலே அதை தூக்கி அடுக்கு.
அடிக்கிறதா?
முதல்ல நட்டமேப்பா.
ம்.
அப்புறம் மாமா வச்சது சிறுசு எதுவும் தட்டு போடுதான்னு பாருங்க.
ஆ.
கொழுக்கட்டையை வந்து நம்ம பானையில் வச்சோம். பானை பிடிக்காமல் இப்போ வந்து பெரிய அண்டா சட்டியில் வச்சுருக்கு. அண்டா சட்டியில் வச்சு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுக்கிட்டோம்னா காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகணும். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் எரிய விட்டு இறக்கணும். தீபத்தை வச்சாச்சு, இறக்க போகிறோம். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஆஹா, இல்லை ஆவி நிறைய கிளம்புது. நம்ம என்ன கலரில் வச்சோம், இப்போ என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள்.
வச்சுக்கிட்டு.
நண்பர்களே, நம்ம இப்போ கொழுக்கட்டையை வந்து அவிச்சு நல்லா இறக்கியாச்சு. அருமையாக வந்திருக்கு நம்மளுக்கு கொழுக்கட்டை. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்தீங்கன்னா கொழுக்கட்டை சாப்பிடுவோம், எல்லோரும் வாங்க. எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.